Welcome back to Mobiteq Pay Team YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mobiteq Payல நமக்கு வந்து மணி ஆட் பண்ணும்போது வேலெட்டில் வந்து ஆட் ஆகாமல் ப்ராப்ளம் ஆகலாம், அல்லது ரீசார்ஜ் பண்ணும்போது ஃபெயில்ட் ஆகலாம், அமௌண்ட் டெபிட் ஆகிட்டு நம்ம வேலெட்டுக்கு வராமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் யாரை காண்டாக்ட் பண்ணுறது, எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டனை ஷோ ஆகும். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mobiteq Pay அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு ஆடு மணியில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது, அதாவது உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிட்டு வேலெட்டில் ஆட் ஆகாமல் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆடு மணியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வியூ ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ரிப்போர்ட் காமிக்கும், நீங்கள் ஆட் பண்ண மணியோட ரிப்போர்ட் காமிக்கும். இப்போ இந்த இடத்துல எனக்கு வந்து சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு, ஸ்டேட்டஸ் வந்து சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. இந்த இடத்துல பெண்டிங்னு இருந்துட்டு இந்த இடத்துல செக் எகெயின் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது நீங்கள் வந்து என்னடா அது அமௌண்ட்டு வந்து நம்ம அக்கௌண்ட்டில் டெபிட் ஆயிருச்சு, வேலெட்டில் வரல அப்படின்னு சொல்லி பயப்பட வேண்டாம். Just add money option open பண்ணிட்டு இந்த வியூ ஹிஸ்ட்ரி கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ரிப்போர்ட்டு காமிக்கும். எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததில்லை, அதனால் எனக்கு அந்த இஷ்யூ எதுவுமே காட்டலை. சக்ஸஸ்ங்கிற ரிப்போர்ட்டு தான் இருக்குது. செக் it again அப்படிங்கிறது கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல செக் it again சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை ஜஸ்ட்டு ஒரு கிளிக் பண்ணிங்க, ஒரு கிளிக்கு ரெண்டு கிளிக் இல்லாட்டி ஒரு மூணு கிளிக் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளிக்லேயே ஓகே ஆகிடும். சப்போஸ் வரலன்னா ஒரு 2-3 கிளிக் பண்ணி பாருங்கள். அப்படியும் ஆகலை அப்படின்னா அடுத்து நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியும், நல்லா ஹிந்தி பேச தெரியும் அப்படின்னா நீங்கள் அடுத்து நீங்கள் டைரெக்டாக என்ன பண்ணலாம், customer care வந்து காண்டாக்ட் பண்ணலாம். customer care காண்டாக்ட் பண்ண எங்கே சார், எங்கே இருக்குது அப்படின்னா இந்த மெனுவை கிளிக் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடு மெனுவை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா காண்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இந்த காண்டாக்ட் அஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட கம்பெனியோட customer care number, calling number, website, ஆஃபீஸோட visit timing, அதுக்கப்புறம் கம்பெனியோட டெலகிராம் அஃபிஷியல் சேனல், இது எல்லாமே வந்து இந்த பேஜில் இருக்கும். இப்போ நமக்கு வந்து customer care இல் சேட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கனாவே customer care ஓட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போகும். I need ஹெல்ப்னு மெசேஜ் போடுங்க. போட்டிங்கன்னா அவங்க வந்து ரீப்ளே பண்ணுவாங்க என்ன ப்ராப்ளம்னு. அப்போதைக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடனே சார்ட் அவுட் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்து பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, உங்கள் டீம் லீடரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கஸ்டமர் கேருக்கே போக தேவையில்லை. ஃபஸ்ட்டு உங்களோட டீம் லீடரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை யார் வந்து இந்த அப்ளிகேஷனில் அறிமுகப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை அவங்க ஏதாவது பிஸியாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த கஸ்டமர் கேரை வந்து காண்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் அஃபிஷியல் டெலிகிராம் சேனல் இருக்குது. ஸோ அந்த சேனலில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அவர் கம்யூனிட்டின்னு இருக்குது பார்த்தீங்களா? இதை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள்கிட்ட டெலிகிராம் இருக்குது அப்படின்னா டெலிகிராம் சிம்பிள் காமிக்கும், டெலகிராமில் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே கம்பெனியோட பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் கம்பெனியோட பேஜு, அஃபீஷியல் டெலிகிராம் சேனல். கிட்டத்தட்ட ஒரு 24,373 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஸோ இந்த சேனலில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் வந்து என்ன ஆகும்னா ஹிந்தி அண்டு இங்கிலீஷில் தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஹிந்தி தெரியாது அப்படின்னா என்னோடய சேனலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் உங்களுக்கு தமிழ்லேயே வந்து இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதனால் என்னோடய சேனலை மறக்காமல் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அது மூலமாக நீங்கள் என்னோடய டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோடய Mobiteq Payவோட டெலிகிராம் சேனல். நீங்கள் சர்ச்லேயே Mobiteq Pay தமிழ்னு போட்டாவே உங்களுக்கு இந்த சேனல் பப்ளிஷ் ஆகும். ஏன்னா பப்ளிக்காக தான் இருக்குது, பப்ளிக் சேனல் தான். ஸோ இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 59 பேர் வந்து என்னை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களோட டீம் மெம்பர்ஸையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண வைங்க. ஓகேவா? இதில் வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் தமிழ்லேயே கிடைக்கும். ஸோ டெய்லியுமே வந்து அப்டேட்ஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அந்த அஃபிஷியல் டெலிகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள், என்னோடய தமிழ் சேனலையும் தமிழ் லாங்குவேஜில் தெரிஞ்சுக்கணும் விஷயத்தை அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலையும் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி customer care வந்து எல்லா நாளும் அவைலபிள் கிடையாது, மண்டே டு ஃப்ரைடே வரைக்கும் தான். அதே மாதிரி கவர்மெண்ட் லீவு அப்படின்னா கண்டிப்பாக ஆஃபீஸும் லீவு தான். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து சேட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். காலிங் நம்பர் எல்லாமே காமிச்சேன். காலிங் நம்பர் கால் பண்ணி பேசணும்னு நினச்சாலும் நீங்கள் கால் பண்ணி பேசிக்கோங்க. கீழே வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து Help And Support னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து வாட்ஸ்அப் கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணிக்கலாம். நீங்கள் டெலிகிராம் கிளிக் பண்ணிங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலை நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கம்பெனியோட யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த யூடியூப்ங்கிறத கிளிக் பண்ணி கம்பெனியோட அஃபிஷியல் யூடியூப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள் போதும். நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களோட ப்ராப்ளத்தை ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிக்கலாம். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எது வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூவும் வந்ததில்லை. ஒரு சின்ன ரீசார்ஜ் கூட ஃபெயில் ஆனது கிடையாது. அப்படியே ஃபெயில் ஆனாலும் customer care சப்போர்ட் பண்ணுறாங்க நல்லாவே. டீம் லீடருக்குன்னு ஒரு தனி சப்போர்ட் இருக்குது கம்பெனியில். அதனால தான் நான் வந்து முன்னாடியே சொன்னேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களோட டீம் லீடரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணும்போது உங்களோட ப்ராப்ளம் ஈஸியாக சார்ட் அவுட் ஆயிரும். ஸோ பயப்பட தேவையில்லை. நம்ம யாரை காண்டாக்ட் பண்ணணும், மணி போயிடுச்சா அப்படிங்கிற எந்த ஒரு டென்ஷனும் நமக்கு தேவையில்லை. நீங்கள் ஃப்ரீ மைண்டடாக இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ரொம்பவே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சர்வீஸும் நல்லாயிருக்கு, கஸ்டமர் சப்போர்ட் நல்லாயிருக்கு. டெய்லியுமே வந்து அஃபிஷியல் டெலிகிராம் சேனலில் ஹிந்தி மீட்டிங் டெய்லியுமே 3 மணிக்கு, அது மாதிரி 9 மணிக்கு உங்களுக்கு டெய்லியுமே மீட்டிங் நடக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ணாவே போதும். டெய்லியும் அந்த மீட்டிங் ஒன்ஸ் அட்டன் பண்ணாவே உங்களுக்கு பிளான் ஈஸியாக புரிஞ்சிடும். டெய்லி மீட்டிங் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, இந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிய வரும். இந்த கம்பெனியில் அடுத்து என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் மீட்டிங்கை ஜாயின் பண்ணுறது, ஜாயின் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறது. நமக்கு லாங்குவேஜே தெரியலை, அந்த ஹிந்தி லாங்குவேஜே தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. ஜஸ்ட் டைம் ஃப்ரீயாக கிடைக்கும்போது அதை போய் பாருங்கள், என்ன விஷயம் அப்படிங்கிற ஒரு இமேஜ் சென்ட் பண்ணுறாங்கன்னா அந்த இமேஜை பார்த்தா நமக்கு புரியாதா? அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து எவ்வளவோ நேரத்தை வந்து ஃபேஸ்புக்கில் போயிட்டு ரீல்ஸ் பார்க்குறோம், இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ரீல்ஸ் பார்க்குறோம். ஸோ எவ்வளோ நேரத்தை நம்ம வீணடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம எதுக்காக இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்திருக்கோம்? 1180 ரூபா கொடுத்து நம்மளும் ஒரு வருமானத்தை பார்க்கணும், நம்மளை வர்றவங்களையும் சம்பாதிக்க வைக்கணும் அப்படிங்கிற மைண்டில் தானே நம்ம வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கும்போது அந்த ஒரு கம்பெனியில் நடக்கிற மீட்டிங்கை ஏன் வந்து நம்ம பார்க்க யோசிக்கிறோம்னு தான் தெரியலை. அதனால் மீட்டிங் வந்து பாருங்கள், டெலிகிராம் சேனலை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த 3 மணியா 3 மணினா மீட்டிங் அட்டன் பண்ண மாதிரி பாருங்கள். டைம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுங்கள். அடுத்து 3 மணிக்கு அட்டன் பண்ண முடியலையா, ஈவினிங் 9 மணிக்கு அட்டன் பண்ணுங்கள். ஸோ கம்பெனியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு யூசர் புதுசு புதுசாக யூசர் வருவாங்க. அவங்க வந்து மீட்டிங்லேயே டவுட்ஸ் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க மீட்டிங்ஸு டவுட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி தெரியுது அப்படின்னா அந்த டவுட் உங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்க அந்த மீட்டிங்கை பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டவுட்டு கிளியர் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் அந்த மீட்டிங்கை பார்க்க சொல்கிறது. எல்லா விஷயத்தையுமே லீடர் மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும். லீடரே தான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்களும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை நம்ம ஜாயின் பண்ணிட்டோம், மற்றதெல்லாம் அவர் பார்த்துக்குவார், நமக்கு மேலே இருக்கவர் பார்த்துக்குவாருன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது.
நீங்கள் ஃபுல் எஃபர்ட் போட்டால் மட்டுமே இந்த பிஸ்னஸும் சரி, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் பிஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு வர்ற அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா டீம் எடுத்து செட் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏர்ன் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.